வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார், ராசி கட்டிட கட்டுமான நிறுவனத்திலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதனால் நம்ம நிறுவனத்தின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும், நம்மளுடைய இந்தியாவில் வாழ்கிற அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும், தென்னிந்திய மக்களுக்கும் நம்மளுடைய Raasi J M foundation நிறுவனத்தின் சார்பாக மிகப்பெரிய மரியாதை செலுத்த போகிறோம். நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்மளுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் விநாயகர் சதுர்த்தி மிகவும் சிறப்பாக நம்ம அலுவலகத்தில் நம்ம கொண்டாட போகிறோம். ஏன்னா விநாயகர் தான் முதல் கடவுள். பிள்ளையார் சுழி போட்டு தான் ஏதோ ஒரு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி. அதனால் மிகப்பெரிய அவருக்கான ஒரு கௌரவத்தையும் மரியாதையும் நம்ம நிறுவனத்தின் சார்பாக கொடுக்கணும். அதனால் நீங்களும் நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி விழாவை நல்லபடியாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு எல்லா இல்லங்களுக்கும் நம்மளுடைய ஜேஎம் ஃபவுண்டேஷன் சார்பாக மிக மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மூலிமா இன்னொரு விஷயத்தையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். நம்மளுடைய இரநூறு கட்டடங்களை நம்ம கடந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி சார்பாக நம்மளுடைய நிறுவனத்திற்கு நிறுவனத்தின் சார்பாக ஒரு அதிரடியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடியாக பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரம் சதுரடி, ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி வீடு கட்டுறவங்களுக்கு நான் கண்டிப்பாக நாலு லட்ச ரூபா வரைக்கும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்து நம்ம நிறுவனத்தின் சார்பாக அதை செயல்படுத்திட்டு வந்திருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து எங்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு ஒரு ரெண்டு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக நான் பேசுவேன். அந்த நம்பர் பே பேசி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்கலாம். இல்லை நேரடியாக எங்கன்னா ஆஃபீஸ் வரணும், என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா பெரம்பூர் ஆஃபீஸோ, அப்படி இல்லைன்னா ஆவடி ஆஃபீஸோ, இல்லை மேடவாக்கம் ஆஃபீஸோ, எந்த ஆஃபீஸும் நீங்கள் சொன்னாலும் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இல்லை நீங்களே என்னை வந்து மீட் பண்ணாலும் ஓகே, இல்லை நான் வந்து உங்களை வீட்டுக்கே வந்து மீட் பண்ணாலும் ஓகே. அதனால் உங்களுடைய மேலான ஆதரவை நம்மளுடைய கம்பெனிக்கு கொடுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பதுன்ற மாதிரி ரெண்டு ஸ்பெக்கில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெக் ஒன்று தயார் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸ்க்காக இப்போ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இல்லை ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே கட்டுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடியும் தரோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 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 கம்மியான ரேட்டில் இப்போ வந்து நிறைய பேருக்கு எதிர்பார்க்குறது என்னென்னா, ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு மினிமம் ஹவுஸ் கட்டணும் சார் அப்படின்றாங்க. அதுக்கும் ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட அடுத்த பதிவாக கண்டிப்பாக பேசுகிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க கொஸ்டின்ஸு, சார் நீங்கள் கம்பெனியாக நீங்கள் ரெடி பண்ணும்போது இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷனை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாமே, மூணு ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு கம்பெனி இல்லையா, ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுட்டு நீங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அது வந்து எங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் நாங்கள் எங்ககிட்ட ஆலோசனை சொல்கிறாங்க, கஸ்டமரே சொல்கிறாங்க. சரி பண்ணலாம், நம்ம ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையில் நான் இறங்கியிருக்கேன். அதை வந்து நான் ஒரு இன்னும் ஒரு பத்து நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிவாக டெஃபினட்டாக கண்டிப்பாக ப நான் சொல்கிறேன். ரெண்டாவது, உங்களுடைய மேலான ஆதரவை நம்மளுடைய நிறுவனத்துக்கு கொடுங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு இந்த சேனல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக, நம்மளுடைய நிறுவனத்தினுடைய ஒரு ஒரு பதிவுமே யாருக்கு பயனுள்ளதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதனுடைய லிங்கை கண்டிப்பாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேவை அடிப்படையில் எங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது. மேலும் மேலும் இன்றைக்கி இரநூறு தாண்டி இருக்குன்னா அதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் தான் காரணம். அதே மாதிரி இன்னும் ஐநூறு ஆயிரன்ற மாதிரி தாண்டி போகணுன்றது தான் என்ன எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கு நோக்கி தான் நம்ம பயணம் இருக்குது. அதனால் அனைவருக்கும், அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும், உலகத்தில் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.